அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தி, இந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த கான்செப்டை வந்து எடுத்து சொல்றாங்களா இல்லையான்னா பின்பற்றதே கடினம். அப்புறம் அங்கிட்டு நம்ம எடுத்து சொல்றது ஒரு சில நபர்களே, ஒரு சில கட்சிகளில் உள்ள ஒரு சில நபர்களே அதிகமாக இதை பின்பற்றுவாங்களே தவிர பல நேரங்கள்ல பின்பற்றவே முடியாது. அப்புறம் எங்கிட்டு நம்ம எடுத்து சொல்றது? இன்னும் சொல்ல போனா இந்த நம்ம சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் இருக்குல்ல, அதுல வந்து இந்து சொந்தங்கள் வந்து ஓதி பார்க்க வருவாங்க. ஓதி பார்க்க வர்றவங்கள்ட்ட அழகா இஸ்லாத்தை எடுத்து சொல்லலாம். ஏன்னா நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடியதை உதூகு இலாஹி சபீலி ரப்பி, அல்லாவின் பாதையை நோக்கி மக்களை நீங்கள் அலையுங்கள். அப்ப மக்களை நீங்கள் அலையுங்கள்னு சொல்லும் போது நம்ம எங்க அழைக்கிறோம்? அழைக்கிறது ரொம்ப கம்மி, அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த இந்திய அரசியல் கான்ஸ்டிடியூஷன் லா, இந்திய அரசியல் சாசன சட்டமும் அதைத்தான் சொல்கிறது. ஒரு மதத்தை பின்பற்றலாம், ஒரு மதத்தை எடுத்து சொல்லலாம், பிரச்சாரம் பண்ணலாம். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம சட்டப்படியே நம்ம செய்யலாம். ஆனா பயந்து கொண்டு பல பேர் பின்பற்றவே வந்து என்ன செய்யறாங்கன்னாக்க பின்பற்ற மாட்டேங்கிறாங்களையும் தாண்டி அரசியல் கட்சி உள்ள போன உடனே அங்க போய் விளக்கேத்துறது, அங்க போய் வந்து சிலைக்கு மாலை போடுறது, அங்க சிலைக்கு மாலை போடுறவங்களுக்கு முன்னால கை கட்டி பவ்யமாக மலர்ந்த முகத்தோடு நிற்கக்கூடிய அரசியல்வாதிகளை எல்லாம் நம்ம பார்க்கலாம். பின்பற்றக்கூடியவர்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கம்மி. இஸ்லாத்தை எடுத்து சொல்வது கடமை என்று தெரிந்தும் அநேக இஸ்லாமியர்கள் இதை எடுத்து சொல்வதில்லை. இந்த விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க. சரி, இதுக்கு என்ன நீங்க வந்து குவாலிபிகேஷன் தேவை, படிச்சு பட்டம் வாங்கணுமா கேட்பாங்க. உடனே சுன்னத் ஜமாத்துல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப குறைஞ்சிருச்சு, முன்னாடி அடிக்கடி கேட்பாங்க, நீங்க எந்த மதரசால படிச்சிய, பட்டம் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இஸ்லாம் அப்படி சொல்லுதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வஹி இறங்குச்சு, அவங்க பட்டம் வாங்க தேவையில்லை. சரி, சஹாபாக்களாவது பட்டம் வாங்கினாங்கன்னா அவங்களும் பட்டம் வாங்கல. கூட இருந்து பயின்ற சஹாபாக்கள் பட்டம் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டாங்களா? கிடையாது. ஆனா எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நம்ம இஸ்லாத்தை எடுத்து சொல்லணும்னா அதுவும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? பல்லிகு அன்னி வலவாயா, என்னிடமிருந்து ஒரு செய்தி கேள்விப்பட்டாலும் எல்லா செய்தியும் சேகரிச்சுட்டு போய் இஸ்லாத்தை சொல்லுங்கன்னு சொல்லல. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சிறுக சிறுக இஸ்லாம் இறங்கியது. அப்ப ஒரு செய்தி வந்த உடனே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. எல்லா செய்தி வந்த உடனே வெயிட் பண்ணி சொன்னாங்க. அப்ப விஷயம் ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் அதை உருப்படியா தெரிஞ்சுக்குங்க. பில் ஹிக்மா, அந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு ஞானம் இருக்க வேண்டும். அப்ப ஞானம் இருந்தாலே போதும். வரதட்சணை பற்றி மாத்திரம்தான் தெரியுமா? வரதட்சணை பற்றி மாத்திரமே சொல்லுங்க. ஒரு செய்தி கேள்விப்பட்டாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. நீங்க எல்லா செய்தியும் கேள்விப்பட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது கையளவுல உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லுங்க. ஆனா சொல்லக்கூடிய சகோதரர்கள் அதை பின்பற்றணும்.
அப்போ வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொன்னா வரதட்சணை பற்றி தெரிஞ்சிருக்கணும், ஞானம் வேண்டும். அதே மாதிரி அதை நீங்க கடைபிடிக்கணும். அப்பதான் இந்த விஷயத்தை சொல்ல முடியும், அப்பதான் எடுபடும், அப்பதான் இஸ்லாத்தை பற்றி புரிஞ்சுக்கிடுவாங்க. மூட நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்களா? மூட நம்பிக்கை இல்லைன்னு நீங்க முதல்ல அந்த விஷயத்தை கத்துக்கிறணும், அதை ஆழமா பதிய வைக்கணும், அதை கடைபிடிக்கணும், பிறருக்கு ஏவணும். அப்ப இப்படி இருந்தால் மாத்திரம்தான் நம்ம இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்ல முடியும். ஒரு புறத்தில் அரசியல் ரீதியாக புரட்சிகள் பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க, ஒரு புறத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா நாங்க உள்ள இஸ்லாமியர்களோட இந்துக்களோட பழகி இஸ்லாமிய வெறுப்பை கலைச்சிருவோம் அப்படின்றாங்க. நடக்கட்டும். அதே சமயத்துல இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய கடமை ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய தலையில் இருக்கிறதா இல்லையா? ஆனா அதை பல பேர் செய்ய மறுக்கிறார்கள். ஆகையால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருக்கிறத தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்க, அதை கடைபிடிங்க. அப்ப இப்படியான விஷயங்களை நம்ம துரிதமாக, இதெல்லாம் மக்கள் பேசுறதுல அரசியல், பாஜக எதிர்ப்பு, இதுகளை பத்தியே நம்ம அதிகமா பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய வேலைகளை இன்றைக்கு செய்யக்கூடியவர்கள் மிக மிக அரிதாக இருக்கிறார்கள். அப்ப அது போன்ற வேலைகளை அதிகமாக ஏவ வேண்டும். ஏவி இஸ்லாத்தினுடைய நல்ல புரிதல்களை இந்து சொந்தங்களுடைய உள்ளத்துல பசுமரத்தாணி போல் நீங்க பதிஞ்சு வச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவது அவர்களுடைய விருப்பம். வர்றாங்களோ இல்லையோ இஸ்லாத்தை தவறாக புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரியக்கூடிய செய்தி. தொடர்ச்சியாக இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான செய்திகளை பார்ப்போம். வாஹிரவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.